ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து நாங்கள் ஈவெண்ட்டுக்காக வந்து Krishnagiri வந்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து இங்கே வந்த இங்கே வந்த பிறகு தான் தெரியும் நம்ம சென்னையை விட இங்கே எப்படி இருக்குன்ட்டு, ஓகேவா? ஆனால் ஃபுல்லாகவே பயங்கரம். இப்போ வரும்போதே ஃபுல்லாக மயில் கத்துற சத்தம், ஓகேவா, மாடு ஆடு எல்லாருமே இதுவாக இருக்குது.
தாத்தா வராரு, விட போறாரு, விட விட போறாரு. பத்துல சம்மல். Hi, this is Sam here. என்னன்னா ஷோ பண்ணதுக்காக எங்கள் மாமா ஊருக்கு வந்திருக்கோம். நம்ம சென்னைக்கும் இந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம்னா, சென்னையில் எங்கே பார்த்தாலும் ஒரே காரு பைக்காக இருக்கும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரே மாடாக இருக்கும்.
மாடு ஆடாக இருக்கும்.
இதுதான் வித்தியாசம். இங்கே வந்து ஆக்சிஜன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும். குறுக்கில் வந்து நான் விளையாடல கொம்ப விட்டுரும். அங்கே அந்த ஊரில் வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து கிடைக்காது அவ்வளோவா. இங்கே வந்து சுத்தமான காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், அப்புறம் கண்ணுக்குட்டிலாம் இருக்கும். நம்ம ஊர்லாம் ஃபுல்லாக காரு.
ஐயோ, ஆட்டுக்குட்டி வேற விட்டுட்டு வந்தனே.
போ ஓனடுங்க ஆட்டுக்குட்டிக்கிட்ட.
சாப்பிடாதாங்க.
சாப்பிட்றா ராஜா.
இந்த பக்கம் அது கிடைக்கும், இந்த பக்கம் நான் கிடைக்கும்.
ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கு.
இது சட்டை, இது டவுசரி, இது செருப்பு, இது பருப்பு.
அது மாடு. இந்த மாடு நல்லா அடி
போலாம் சந்தோஷ்.
போலாமா?
அது அம்மா போட்டிருக்கு.
ஆக்சுவலாக என்னன்னா, நாளைலேருந்து நான் ஃபுட்டு சாப்பிட்றது இல்லை, வைக்கோல் மட்டும் தான் சாப்பிடலான்னு இருக்கேன்.
அம்மா போட்டுருக்கா?
வாங்க,
வாங்க.
எனக்கு நம்ம இடிக்க மாட்டாங்க.
பின்னாடி பின்னாடி ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவரு தான் முட்டுறாரு.
திடீர்னு ஓடியாந்தா.
என்ன சாப்பிட மாட்டேது? வாயில வச்சு கொடுத்தா சாப்பிடல.
புதாலா இருக்குல்ல, பயமா இருக்கும்ல.
எங்கள் ஊரில் வந்து வண்டலூர் ஜூவில் மானு இருக்குல்ல, மானுக்கு இந்த மாதிரி தான் வாயில வச்சு ரொட்டி கொடுப்போம், சாப்பிடும்.
அது பயப்படுது. பின்ன இங்க இவன் கிட்ட சாமி
ஆமாம், நான் அவ்வளோ கொடூரமாக வாங்க, சாப்பிடு.
அக்கா, அது செனமாடா?
இவன் கிட்ட கொடு.
ஆ,
அதான் பயப்படுது.
சனமாடு.
இது எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்களா.
அந்த லாஸ்ட்ல இருக்கிறதா?
அங் அங்னு எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது இது.
இதுவுமா?
அங் அவங்க.
அவன்கிட்ட
எனக்கும் ஒண்ணு தாங்களே, நானும் ஒண்ணு தரேன்.
எடுத்துக்கோமா, அங்கே இருக்குது.
இதுதான் வந்து தொட்டி.
அது பேர் கோழி சேவல்.
இதுதான் தொட்டி. தண்ணி திறந்து விட்டா மாடு இங்கே வந்து இப்படி தண்ணி குடிக்கும்.
இஞ்சி தண்ணி.
அது சேவல். ஜிம்முக்கு ஒரு ஒரு வாரமாக ஜிம்முக்கு போகல,
ஒரு ஆட்டு ஆட்டு அதனால் இங்கே எக்ஸசைஸ் பண்ணிக்கிறதா?
இங்கே புஷ்அப் வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன்.
ஏ
நல்லா இருக்குப்பா.
மூணுக்கு மேலே முடியல பழகுது.
மூணுக்கு மேலே முடியலையா? மாமா நம்மள அசிங்கப்படுத்துறாரு. ஒன் ஐநூத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
எப்படிம்மா அது சென்னையிலலாம் வந்து ஒன்றுக்கு மேலே அது ஐநூற்றி பதினஞ்சா?
வலிக்குது.
அது சென்னை கணக்கு. இதுவா இதுவா இங்க உங்க மாடு தானே? இல்லையா?
இங்கே வாங்க, நம்ம ஆட்டுக்குட்டிக்கிட்ட போவோம்.
காலையில இருந்து எக்ஸசைஸ் பண்றோம். கமான் ஆட்டுக்குட்டி. அங்க பாருங்க கோழி குஞ்சு.
கோழிக்குட்டி,
தெரிச்சுக்கிட்டு
அதை போயிட்டு கோழி குஞ்சு.
கோழிக்குட்டி.
ஆ கோழி துரத்துது.
இதுதான் ஆடு.
ஏய் கொத்துண்டி கிட்ட போனா.
இவன் தான் கருப்பு.
எல்லாமே கருப்பு.
அவன் வெறுப்பா பாக்குறான் நம்மள, முற்றுவான் டமால்னு. ஹாய்டா நேசமணி.
ஹாய்டா இல்ல ஹாய் டி.
இவன் ஹாய் டி நேசமணி, கான்ட்ராக்ட் நேசமணி. இது பின்னாடி போனா மாம்ஸ், இது பின்னாடி செமையா இருக்கு மாம்ஸ்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடி.
அப்படிதான் சந்தை இதெல்லாம் பூந்து போகும்.
அந்த பக்கம் போவோம்.
வாட் குட்டி, சே ஹாய்.
நல்லா இருக்குப்பா இங்க.
சந்தில பந்தெல்லாம் தூந்த போகிறானுங்க. சிட்டியில் என்ன வேலை தான் பார்க்குறானுங்க இவனுங்க.
பா இதுதான்ப்பா வில்லேஜ்னா, இதுதான்ப்பா
சிட்டிலாம்
ஸ்னேக்லாம் இருந்துட்டானா?
வில்லேஜ்.
சிட்டிலாம் ஃபுல்லாக நம்ம ஒர்க் ப்ரெஷர் அந்த மாதிரி இருக்கும்.
சிட்டில எல்லாம் எப்போ பார்த்தாலும் டிராஃபிக்கு.
ஒர்க் ப்ரெஷரு.
அங்கே போனால் பஸ்ஸுக்காரன் காலில் இடிப்பான், இந்த பக்கம் வந்தால் காருக்காரன் பின்னாடி இடிப்பான். இங்கே யாரும் இடிக்க மாட்டாங்க. நம்ம தான் வேற வேற யாருன்னா போய் இடிக்கலாம்.
மாடு மட்டும்தான் இடிக்கும்.
இல்லை மாடு வந்து நிறுத்தி இடிக்கும்.
இங்க பாரு, அழகா
இப்போதான் டிராக்டர் வச்சு உளுந்துருக்காங்க. இதான் உளுந்த நிலம். ஆமா,
நீங்க வந்துட போற.
நீ உந்துரு
உளுந்த நிலத்துல போய் நான் உளுந்துருப்பேன்.
இது என்னண்ணா செடி இது?
மயில் கத்துற சவுண்டு கேட்டுருந்தது, ஆனால் மயிலே கத்தவே இல்லை.
தானும் அது
அந்த பக்கம் அந்த பக்கம் தான் கேட்குது அதெல்லாம்.
இங்க ஒரு அழகான பூ இருக்கு.
லாரன்ஸ் படத்துல வர காஞ்சனா மாதிரி இப்படிதான் போகணும் போல எங்க போனாலும்.
இந்த பேண்ட் தான் ஏறி போகுது பையன்.
ஊரை காத்த போனவன் ராதா.
இங்க ஒரு அழகான பூ இருக்கு. இத பார்க்கறதுக்கு தான் நமக்கு வந்துட்டு.